அந்த காலத்தில் நம்ம வாழைப்பழங்களை எப்படி சாப்பிட்டோன்றது ஞாபகம் இருக்கா? ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு பெரிய வாழைத்தார் தொங்கிட்டு இருக்கும். அது எல்லாமே காயாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்கும். பழுக்க பழுக்க அந்த வாழைப்பழங்களை சாப்பிட்டு பசியாத்துனவங்க நம்ம. இந்த மாதிரி வாழைத்தார் தொங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தது. ஆனால் சமீபமாக அந்த தார் வைத்து பழம் சாப்பிடக்கூடிய கலாச்சாரத்தை சுத்தமாக மறந்துட்டோம். இது இப்போ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, மருந்தடித்து பழுக்க வைக்கப்படக்கூடிய வாழைப்பழங்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இதுதான் நமக்கு ஒரே வழி. உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளிடமோ இல்லது தார் நேரடியாக வாங்கக்கூடிய இடங்களில் போய் வாழைத்தாராக வாங்கிட்டு வந்து அதை பழுக்க பழுக்க காத்திருந்து அந்த பழங்களை எடுத்து சாப்பிட்றது தனி சுகம். கூடவே எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அந்த வாழைப்பழங்களை வந்து நம்மளால் சாப்பிட முடியும். ஏன்னா மருந்தடித்து பழுக்க வைக்கப்படக்கூடிய சிக்கல் வந்து ரொம்பவுமே அதிகரிச்சுன்னு சொல்லலாம். கார் வாஷ் பண்ணுவாங்க, பைக் வாஷ் பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி துணி துவைக்கும் போது துணியை உள்ளே எப்படி முக்கி முக்கி எடுக்கிறாங்க, அந்த மாதிரி வாழைப்பழங்களை பழுக்க வைப்பதற்காக பயன்படுத்துகிறாங்க. வாஷ் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரே அடித்து வாழைப்பழங்களை பழுக்க வைக்கிறாங்க, துணி துவைக்கிறதுக்கு முக்கிற மாதிரி முக்க வச்சு வாழைப்பழங்களை பழுக்க வைக்கிறாங்க. இது எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நேரடியாக சில இடங்களில் போகும்போது இதை வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லலாம் அதை பண்ணுறதில்லை அப்படின்ட்டு. மிக எளிதாக நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். எப்படின்னா, ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கோன்னா அந்த பழத்தினுடைய தோல் மஞ்சள் நிறமாகவும் அந்த காம்பு கொஞ்சம் பசுமையாகவும் இருந்ததுன்னா இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழம். அதுவே அந்த வாழைப்பழத்தினுடைய தோலோடு சேர்த்து அந்த காம்பும் மஞ்சள் கலர்லேயே இருந்திருக்கு அப்படின்னா அது செயற்கையாக விரைவாக பழுக்க வைக்கப்பட்ட பழம் அப்படின்றத வந்து நினைவில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது செரிமான கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, மலக்கட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வாழைப்பழத்தால் மலச்சிக்கல் தீரணும், ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்றதுனால மலக்கட்டு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சின்ன விஷயத்தை அனுமானித்து நம்ம பயன்படுத்தணும்னாவே போதும், நம்ம நல்ல வாழைப்பழங்களை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடுவதற்கான சூழல் அமைஞ்சிரும். நிறைய எக்கச்சக்கமான வாழைப்பழ ரகங்கள் நம்மக்கிட்ட இருந்திருக்கு. சித்த மருத்துவத்திலேயே வாழைப்பழங்களை பற்றி பல்வேறு குறிப்புகள் இருக்குது, பல்வேறு ரக வாழைப்பழங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு நமக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஏலக்கி வாழை எடுத்துக்கலாம், கற்பூர வாழை எடுத்துக்கலாம், ரஸ்தாலி எடுத்துக்கலாம், மோரிஸ் எடுத்துக்கலாம், பச்சை வாழைப்பழம் எடுத்துக்கலாம், மலை வாழைப்பழம் எடுத்துக்கலாம், மட்டி வாழைப்பழம் எடுத்துக்கலாம், செவ்வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அப்படி எக்கச்சக்கமான வாழைப்பழ ரகங்கள் இருக்குது. ஆனால் என்னென்னா அந்த வாழைப்பழங்கள் தரமாக நமக்கு கிடைக்குதா, ஆரோக்கியமாக நமக்கு கிடைத்து நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறதா என்பதை பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்து வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக வாழைப்பழத்துடைய முழு பலன்களையும் நம்ம எடுத்துக்க முடியும். இன்னொன்று, நம்ம செய்யக்கூடிய தப்புமே இருக்குது. அதாவது எந்த ஒரு விஷயமுமே பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற ஒரு தவறான எண்ணம் நமக்கு. வாழைப்பழத்தோலில் கொஞ்சம் கருப்பாக இருந்தால் கூட அந்த பழத்தில் ஏதோ கெட்டிருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் ரொம்ப ரொம்ப தவறு. அதே மாதிரி வாழைப்பழ தோலே சில பழங்களில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கருப்பாக கனிஞ்சிருக்கும். அந்த வாழைப்பழத்தோலை பிரித்து பார்த்தோம்னா உள்ள அவ்வளவு சுவையாக ஒரு பழம் இருக்கும். ஆனால் கருப்பாக இருக்கிறதுனால அதை நம்ம வாங்காமல் அதை தவிர்த்துருவோம். அதெல்லாம் மருந்தடித்து பழுக்க வைக்கப்படாத பழங்கள், நேரடியாக இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழங்கள். ஸோ இந்த மாதிரி பழங்களை வாங்கி சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இன்னொன்று, வாழைப்பழங்களை சாப்பிட்டாவே சளி பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு தவறான எண்ணமும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு சளி பிடிக்குதுன்னா பிடிச்சிட்டு போகுது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் வாழைப்பழத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை தவிர்க்க விட்டுறாதீங்க. மலச்சிக்கலில் தொடங்கி இதய நோய்கள் வரை தடுப்பதற்கான வாய்ப்புகள் வாழைப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால இருக்குது.
அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் பல்வேறு நோய்களை தடுக்கும். நான் மலச்சிக்கல் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலில் மிகப்பெரிய ஒரு பாடாக சொல்லலாம். ஸோ அதை தவிர்ப்பதற்கு தினமும் வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு வந்தாலே போதும். முதியவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் வாழைப்பழங்கள். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் கொஞ்சம் பார்த்து தங்களுடைய சர்க்கரை அளவுகளை வைத்து வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வாழை தோப்புக்குள்ளே போய் ஒரு வாழைத்தாரை அப்படியே பொறுமையாக குழந்த மாதிரி அப்படியே தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த காய் பழுக்க பழுக்க காத்திருந்து அந்த சுவையை அனுபவித்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த சுவையும் சரி, நம்மளுடைய ஆரோக்கியமும் சரி. இதற்காகவாது இனிமேல் இந்த தாள் கலாச்சாரத்துக்கு எல்லாருமே மாறுங்க. சமீபத்தில் ஒரு கடையில் போய் பார்க்கும்போது ஒரு கிராமத்துக்கு போயிட்டு இருந்தேன். வரிசையாக வாழைத்தார்களை வந்து தொங்க விட்டுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவருடைய எண்ணம் நல்ல மருந்தடிக்கப்படாத வாழைப்பழங்கள், இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட வாழைப்பழங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்திற்காக இப்படி தொங்க விட்டு வியாபாரம் செய்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்ககிட்ட அந்த பழங்களை வாங்கிட்டு வந்து எங்களோட வீட்லேயும் இந்த தாரெல்லாம் தொங்க விட்டு அதை வரிசையாக எடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை இன்னையிலேருந்து நான் தொடங்கிட்டேன். நீங்கள் எப்போ தொடங்க போகிறீங்க? வாழைத்தாரில் இப்படி தான் நம்ம ஆக்சுவலாக தொங்க விட்டு அதுலேருந்து ஒவ்வொரு பழமாக எடுத்து நம்ம சாப்பிட்ற நம்ம பழக்கம் இருந்தது. பார்க்கலாம், சில பழங்கள் காயாக இருக்கும், சிலது பழமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்து அந்த காத்திருந்து சாப்பிட்றது தான் பெஸ்ட் அப்படின்றதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நிறைய வகையான வாழைப்பழங்கள் இங்கே இருக்குது. ஏலக்கி இருக்குது, கற்பூர வாழை, ரஸ்தாலி, எல்லா பழமும் வச்சுருக்காங்க. நம்ம எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி இங்கே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரியான கடைகளை தேர்ந்தெடுத்து அங்கே இயற்கையாக பழுக்கிற வாழைப்பழங்களை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்பி வாழைப்பழங்களை சாப்பிடலாம்.